Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நேரம் பத்து மணி முப்பத்தி நாலு நிமிடம். மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புதன்கிழமை. இப்பொழுது செவ்வாய் ஓரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது விவேகமான அறிவை கூட நாம் உற்று பார்க்கிற நிலையில்தான் இருக்கிறோம். அந்த சாட்சி கவனித்து பார்க்காமல் இருந்தால், ஊன்றி கவனிக்காமல் இருந்தால் ஏதேனும் சில தவறுகள் நிகழ வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால் அறிவை கண்காணிக்கின்ற அந்த உண்மை அறிவுதான் நாம். நாம் மனதை கொண்டே மனதை ஆய்வு செய்துதான் வளர்கிறோம். மனமே தன்னை பலவாக பிரித்து கொண்டிருக்கிறது. அப்படி பிரித்து கொண்டே தன்னையே அது கண்காணித்து கொண்டிருக்கிறது. அப்படி தன் மனதை தானே பிரித்து ஆள வேண்டிய நிலைமையில் நாம் இருக்கிறோம். அதாவது மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்பது தனித்தனியான பிரிவுகள். இப்படி இந்த பிரிவுகளுடைய நுட்பங்களை அறிந்துதான் நாம் மேல்நிலை பெற முடியும். இப்படி மேல்நிலையை பெற்றால்தான் அதனுடைய ஆழ்ந்த விளக்கங்கள் புரிந்து கொள்ள முடியும். அப்படி ஆழ்ந்து உள் மூழ்கி தெரிந்து கொள்வதற்குத்தான் தியானம். அதனுடைய அதற்கு அந்த தியானம் சரியாக அமைவதற்குத்தான் நமக்கு அதிக சக்தி தேவை. அதிக சக்தி தேவையோடு தூய புத்தி தேவை. அப்படியானால் தூய சக்தி, தூய தன்மை, தூய உணர்வு தேவை. அதற்கு தூய ஆகாரம் தேவை. இப்படி எல்லா வகையிலும் நம்மை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும். ஒருவன் தன்னாலே தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று கீதையில் கிருஷ்ணர் இதைத்தான் வலியுறுத்தி சொல்கிறார். நமக்கு எதில் தகுதி இருக்கிறதோ அதில் நம்ம முன்னேறி செல்ல வேண்டும். அதாவது நம்முடைய ஒரே தகுதி நம்முடைய ஆன்மீக தகுதி தான் நம்மை உண்மையில் வாழ வைக்கும். அந்த ஆன்மீக தகுதியை நாம் நமக்கு நாமே வளர்த்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இதற்கு அல்லும் பகலும் உறங்கிக் கொண்டிருந்தால் போதாது. அல்லும் பகலும் உண்மையான உண்மையை தேடி தெரிந்து கொள்வதற்கான தவிப்புடன் கூடியிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தவிப்புக்குத்தான் அந்த பிரம்ம ஞானம் இறங்கி வருகிறது. இறைவன் அருள் கிடைக்கிறது, குரு அருள் வந்து வாய்க்கிறது. அப்படிப்பட்ட தூய காருண்யத்தோடு கூடிய சிந்தை நமக்கு வேண்டும். அப்படிப்பட்ட நிலைதான் நம்மை மேல்நிலை அடையச் செய்யும் என்பதை நாம் அனைவரும் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். கலை நுட்பம், ஞான நுட்பம், பெரிய நுட்பம் எல்லாம் இருந்தாலும் நமக்கு நன்றாக சாதாரணமாக அனுபவத்தில் இருப்பது ஐந்து வகை அவஸ்தைகள். அந்த ஐவகை அவஸ்தைகள் என்ன என்றால், ஓம். ஆத்ம நமஸ்காரம். தொடர்கிறது பதிவு. இடையில் இடையூறு வந்துவிட்டது. மாயை இப்படித்தான் எல்லா வகையிலும் நமக்கு இடையூறு தரும். இந்த இடையூறுகளிலிருந்து நாம் தப்பி பிழைப்பது சிறிது சிரமமாகத்தான் இருக்கிறது. அதனால் தான் சிவானந்த பரமஹம்சர் கூட கடலில் அலைகள் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கும், அலைகள் இருக்கும்போதே முங்கி குளிக்க வேண்டும் என்று சொல்கிறார். உப்புக்கடலில் அலைகள் இருக்காது என்றால் அந்த உப்புக்கடலில் நாம் மூழ்கி குளிக்க முடியாது. அதாவது நாம் உண்மையை தெரிந்து கொள்ளும் போது நாம் சரியான இடத்திலே இருப்போம். அப்பொழுது நமக்கு எதுவும் தேவையில்லை. தேடுதல் இல்லாத போது தேடுதல் எதற்கு என்பதை விட தேடி அறிந்த பின் தேடுதல் எதற்கு என்பதே சரியாக இருக்கும். இதை ஆன்மீகத்தில் குழப்பமாக எதையும் பேசுவது போல், புதிராக பேசுவது போல் தான் தோன்றும். ஆனால் அதையும் நாம் ஆய்வு செய்து பார்த்தோமேயானால் நமது பக்குவத்திற்கு ஏற்றாற்போல் மேலான படிநிலைகளில் இருக்கிற தத்துவ உண்மைகள் நமக்கு நன்றாக விளங்கிக் கொள்ள முடியும். இப்படி நம்முடைய புத்தியை நுட்பமான அளவிற்கு பழக்கப்படுத்துவதற்கு எப்பொழுதும் நமக்கு விழிப்புணர்ச்சி தேவை. அந்த விழிப்புணர்ச்சியோடு கூடித்தான் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய புத்தியை கூர்மையாக்கி கொண்டே செல்ல முடியும். அப்படி கூர்மையாக்கி கொண்டே செல்வதற்கு மிகுந்த ஞானவான்களுடைய நற்கருத்துக்களை ஊன்றி ஆராய்ச்சி செய்ய தெரிய வேண்டும். நம் உள்ளிலிருந்து வரக்கூடிய அந்த தன்மையை மிகவும் அமைதியுடன் கவனிக்க தெரிய வேண்டும். நுண்மான் நுழைபுலமாக இருப்பதை மிக அமைதியில் உணர்ந்து கொண்டு அந்த அமைதியில் ஒரு விழிப்புணர்வை பெற்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது மனம் என்பது ஞானிகளுக்கு இல்லை என்றால் அவர்கள் எப்படி எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்கிறார்கள் என்கிற கேள்வி எனக்கும் வெகு நாளாக இருந்தது. அதற்கும் விடை கிடைத்தாற் போல நமது மனம் மனம் நாம் என்று சொல்வது நம்முடைய வாசனைகளைத்தான் அவ்வாறு சொல்கிறோம். இது வேண்டும் அது வேண்டும் என்ற இந்திரிய உணர்வுகளால் தூண்டப்பட்டு அது இது என்று எண்ணத்திற்கும் விஷய அனுபவங்களுக்கும் சம்பந்தப்படுத்தி அந்த வாசனை விரிவடைவதுதான் மனம். அந்த வாசனை வெளிப்படுவதுதான் மனம். இது வேண்டும் என்ற கோரிக்கைதான் மனம். இது வேண்டாம் என்று சொல்லுகிறது தான் மனம். விருப்பும் வெறுப்பும் விருப்போடு சேர்ந்துதான் இருக்கிறது. அந்த விருப்பு வெறுப்பு தான் மன வாசனை. இந்த மன வாசனை யாரால் வெல்லப்படுகிறதோ, இந்த சம்ஸ்கார பந்தம், நம்முடைய சம்ஸ்கார பதிவுகள். எப்பொழுது நமஸ்காரம் என்று சொல்வதன் பொருள் கூட அதுதான். ந சம்ஸ்காரம் என்றால் என்னுடைய பலவினைகள் பாரும் வண்ணம் என்று அர்த்தம்.
அவ்வாறு நம்முடைய பல வினைகளை நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பர், பின்னை வினை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவனருளாலே என்று பாடல் உண்டு. அப்படி நாம் நம்முடைய பழைய சம்ஸ்கார பதிவுகள் நம்முடைய மனதில் இருக்கிறது. இதை புரிதல் மூலயமாக, விவேகத்தின் மூலியமாகவும் அறிவை கொண்டும் அதிலிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொண்டு தூய தவத்தை அதிகப்படுத்துவதன் மூலமும் இறைவனுடைய அருளை பெறுவதற்கான வேண்டுதல் பிரார்த்தனை மூலயமாகவும் நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும். அப்பொழுதுதான் நம்முடைய புத்தி தூய அமைதியிலிருந்து பேருண்மைகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிப்பட்ட அந்த ஞான குருவாகிய புத்தியை நாம் நன்றாக வளர்த்துக் கொள்வதே நமது தலையாய கடமையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் தகுந்த விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக கவனித்து கவனித்து புரிந்து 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 வளர்த்துக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இதுகாரம் அமைதியுடன் கேட்டமைக்கு என்னுடைய புத்தி பூர்வமான ஆத்ம நமஸ்காரம். ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஓம்.